சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை மாதம் வந்ததுன்னு கான குயில் கூவி பாடும்! சரணமழை பெய்யும் என்றெதிர்பார்த்து வண்ண மயிலுமே ஆடும்! கார்த்திகை மாதம் வந்ததுன்னு கான குயில் கூவி பாடும்! சரணமழை பெய்யும் என்றெதிர்பார்த்து வண்ண மயிலுமே ஆடும்! பதினெட்டாம் படி கருப்பரேறிடும் குதிரை தாவியே கனைக்கும்! பதினெட்டாம் படி கருப்பரேறிடும் குதிரை தாவியே கனைக்கும்! பதுங்கி இருந்திடும் புலிகள் கூடவும் பக்தியாய் ஐயனை நினைக்கும்! சரணமையப்ப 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 சுவாமியே! சரணமையப்ப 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 சுவாமியே! கார்த்திகை மாதம் வந்ததுன்னு கான குயில் கூவி பாடும்! சரணமழை பெய்யும் என்றெதிர்பார்த்து வண்ண மயிலுமே ஆடும்! ஐயன் பூஜையில் சேர வேண்டிய நந்தவன பூக்கள் பூக்கும்! ஐயன்மார்களின் கழுத்தில் ஏறவே துளசி மணி மாலை பார்க்கும்! ஐயன் பூஜையில் சேர வேண்டிய நந்தவன பூக்கள் பூக்கும்! ஐயன்மார்களின் கழுத்தில் ஏறவே துளசி மணி மாலை பார்க்கும்! விரதம் இருந்திடும் சுவாமிமார்க்கு இதமாய் பருவமும் மாறும்! விரதம் இருந்திடும் சுவாமிமார்க்கு இதமாய் பருவமும் மாறும்! காவி நீலமாய் வண்ண உடையிலே வெள்ளமாகுமே ஊரும்! காவி நீலமாய் வண்ண உடையிலே வெள்ளமாகுமே ஊரும்! சரணமையப்ப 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 சுவாமியே! சரணமையப்ப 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 சுவாமியே! கார்த்திகை மாதம் வந்ததுன்னு கான குயில் கூவி பாடும்! சரணமழை பெய்யும் என்றெதிர்பார்த்து வண்ண மயிலுமே ஆடும்! கன்னிசாமிகள் ஆவலாகவே மாலை போடவே வருவார்! எண்ணி சொல்லுவார் ஆண்டு கணக்கினை ரொம்ப காலம் மலை செல்வார்! கன்னிசாமிகள் ஆவலாகவே மாலை போடவே வருவார்! எண்ணி சொல்லுவார் ஆண்டு கணக்கினை ரொம்ப காலம் மலை செல்வார்! மூன்று வேளையும் ஐயன் புகழினை இனிய கானமாய் பாடி! மூன்று வேளையும் ஐயன் புகழினை இனிய கானமாய் பாடி! சாமி சாமி என அழைக்கும் போதிலே மனிதருள் இறைவனை நாடி! சாமி சாமி என அழைக்கும் போதிலே மனிதருள் இறைவனை நாடி! சரணமையப்ப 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 சுவாமியே! சரணமையப்ப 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 சுவாமியே!
கார்த்திகை மாதம் வந்ததுன்னு கான குயில் கூவி பாடும்! சரணமழை பெய்யும் என்றெதிர்பார்த்து வண்ணமயிலுமே ஆடும்! பதினெட்டாம் படி கருப்பரேறிடும் குதிரை தாவியே கனைக்கும்! பதுங்கி இருந்திடும் புலிகள் கூடவும் பக்தியாய் ஐயனை நினைக்கும்! சரணமையப்ப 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 சுவாமியே! சரணமையப்ப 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 சுவாமியே! சரணமையப்ப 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 சுவாமியே!